நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மெயின்ஸுக்கான மார்க்ஸும் மற்றும் ரேங்க் லிஸ்ட்டை வந்து விரைவில் வந்து வெளியிட போகிறாங்க. அதற்கான பணிகள் முழுவீச்சில் தற்போது நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓரல் டெஸ்ட், அதாவது இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து ஓரல் டெஸ்ட் வந்து டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த ஓரல் டெஸ்ட்டு, அதாவது இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே நடக்க போகுது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி, அதாவது நம்ம சென்னை ஆஃபீஸ்லேயே வந்து இது வந்து நடத்த ஏற்பாடுகள் நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது வந்து பார்த்தோன்னா ஒரு நூறு சம்திங் போஸ்டிங்களுக்கு ஒரு முந்நூற்றி சம்திங் போஸ்டிங் வந்து தேர்வு செய்யப்பட்டிருந்தன. அவர்களுக்கான அந்த ஓரல் டெஸ்ட்டு தான் இந்த டிஎன்பிஎஸ்சி வளாகத்தில் வந்து நடக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் குரூப் டூ பற்றி ஏதாவது அப்டேட் நியூஸ் இருந்தால் நான் நமது சேனலில் வந்து பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.